அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான kitchen tips and tricks video தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சமையல் வீடியோக்களும் பார்க்க போகிறோங்க. இதுக்கு முன்னாடி கூட நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி கேக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிருக்கு. அதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் வரப்போகுது. என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். தேங்காவை பார்த்திங்கன்னா நம்ம உடச்சிட்டு பாதி மூடியை அப்படியே நம்ம யூஸ் பண்ணாமல் எடுத்து வைப்போம். அப்படி வைக்கும் போது பார்த்திங்கன்னா இது ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே இது வந்து தாங்காதுங்க. இது உள்ளார பார்த்திங்கன்னா அப்படியே மஞ்சள் பூத்த மாதிரி ஆயிடும். யூஸ் பண்ணுறதுக்கும் ஒரு மாதிரியான ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி வீணாக போகாமல் ஒரு வாரம் பத்து நாள் அளவுக்கு இதை வந்து எப்படி வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ஹார்ட் டிஷ்யூ எடுத்திருக்கேன். இந்த டிஷ்யூவை பார்த்திங்கன்னா நம்ம உள்ளார வந்து நல்லா அழுத்தி விட்டு வச்சிடலாங்க. இது மேலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு டிஷ்யூ வச்சுருக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுட் வ்ராப்பிங் ஷீட் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மேலே வந்து அப்படியே சுற்றி விட்டுடலாம். கொஞ்சமாக சுற்றி விட்டால் போதுங்க. உங்கள்கிட்ட இந்த wrapping sheet இல்லைன்னா நீங்கள் வந்து கீஸ் பை இருக்குது இல்லையா, பிளாஸ்டிக் கவர் உள்ளார இதை போட்டு நம்ம வந்து நல்லா அழுத்தி கட்டி விட்டுடலாங்க. அதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் இப்போ வைக்கும் போது இதை வந்து ஒரு வாரம் பத்து நாள் அளவுக்கு நம்மளுக்கு கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் தேங்காய் வீணாக போகாமல் இருக்கும்ல, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்துக்கான டிப் தான். வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த காம்பு பகுதி பச்சை கலரில் இருக்கணுங்க, பார்த்து வாங்குங்க. மஞ்சள் கலரில் இருந்தால் வாங்கக்கூடாது. அது வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் போட்டு புகை போட்டு பழுக்க வைக்கிற பழமாக இருக்கும். அது வந்து உடம்புக்கு நல்லது இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இந்த காம்பு வந்து பச்சை கலரில் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து வாழைப்பழத்தை வந்து ரொம்ப நாள் எப்படி வந்து வீணாகாமல் ஸ்டோர் பண்ணுறதுன்னு இப்போ இந்த டிப்பில் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பழத்தை இப்படி தனித்தனியாக நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்படி எடுத்து வச்சதுக்கப்புறம் நான் இதுக்குமே பார்த்திங்கன்னா இந்த ஃபுட் wrapping sheet தான் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த கவர் பார்த்திங்கன்னா நிறைய இதுக்கு வந்து யூஸ் ஆகும். கண்டிப்பாக இதை வந்து வீட்டில் வந்து நம்மளுக்கு கிச்சனுக்கு யூஸ்க்கு வந்து நம்ம வாங்கி வச்சுக்கலாங்க. இந்த பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பழத்தில் வந்து இந்த ஃபுட் wrapping ஷீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த காம்பு பகுதியில் மட்டும் நம்ம வந்து சுற்றி விட்டால் போதுங்க. நம்ம ஏன் இது பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த காம்புல வந்து காற்று போகிறதுனால தான் நம்மளுக்கு சீக்கிரமே இந்த வந்து வாழைப்பழம்லாம் வீணாக போயிடுதுங்க, காற்று போய். ஸோ வந்து அந்த காற்று போகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஷீட்டு வந்து நம்ம போடுறோம். உங்கள்கிட்ட இந்த wrapping sheet இல்லைன்னா இந்த மாதிரி பார்த்துங்க, இந்த மாதிரி கவர், பிளாஸ்டிக் கவரை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ரப்பர் பேண்ட் எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி கவரை தான் நான் எடுத்துக்கிறேன். இப்போது இந்த பிளாஸ்டிக் கவரை வந்து ஒரு கவர், சின்ன கவரை மூணாக கட் பண்ணிக்கிட்டு இந்த காம்பில் வந்து நான் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு ரப்பர் பேண்டை போட்டு விட்டுடுறேன்.
இதெல்லாம் யார் பண்ணுவா, ரொம்ப போர் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் ஒரு டிப் சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிப் வாழைப்பழத்தையும் நான் எடுத்துக்கிட்டேன். அது மேலே இது மாதிரி டிஷ்யூ பேப்பரை போட்டு அது மேலே பார்த்தீங்கன்னா ஃபுட் wrapping ஷீட்டை வந்து இது மாதிரி சுற்றி விட்டுடுறேன். அந்த சீட் வந்து வெளியாகாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு ரப்பர் பேண்டையும் போட்டிருக்கிறேன். இப்படி பண்ணுறதுனாலையும் நம்மளுக்கு வாழைப்பழம் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குன்னு ரொம்ப பழுத்த வாழைப்பழத்தை வாங்கிட்டு வந்துட்டு இது மாதிரி பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் எனக்கு வந்து வீணாக போயிடுச்சு வாழைப்பழம் சொல்லிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முட்டைக்கான டிப் தான். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே முட்டையை வந்து நம்ம முட்டை தட்டில் தான் அடுக்கி வைப்போம். முட்டைத்தட்டு இல்லாதவங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்படி அடுக்கி வைக்கலான்னு பார்க்கலாம். முட்டைத்தட்டு இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு சமயம் வந்து நிறைய முட்டை வாங்கிட்டாக்கா வைக்கிறதுக்கும் வந்து நம்மளுக்கு இடம் இருக்காது. அப்படி இருக்கும்போது இந்த டிப் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வேஸ்ட்டான ஸ்வீட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். வீட்டில் நிறைய ஸ்வீட் பாக்ஸ்லாம் வச்சுருப்போம், அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எத்தனை முட்டை அடுக்க முடியும் நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிறேன். இப்போ வந்து நடுவில் எனக்கு முட்டை வைக்க முடியாது. ஸோ வந்து ரெண்டு சைடும் தான் முட்டை வைக்க முடியும். இந்த சைடு பார்த்திங்கன்னா எனக்கு நாலு முட்டை அளவுக்கு வைக்கலாம். இப்போது இதுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்ட்போர்டு அட்டையை வந்து நான் எடுத்துக்கிறேன். இந்த கார்ட்போர்டு அட்டையை இந்த பாக்ஸில் வந்து சென்டராக வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு பார்த்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சென்டராக வந்து அட்டையை வந்து கட் பண்ணி வச்சாச்சுங்க.
இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி சின்ன சின்னதாக வந்து நம்ம அட்டையை இடையில கூட நம்ம வந்து கட் பண்ணி வைக்கலாம். இந்த அட்டையை பார்த்திங்கன்னா இது மாதிரி நாலு முட்டை வைக்கணும்னா உங்களுக்கு கேப் கிடச்சிச்சினாக்கா இது மாதிரி பார்ட்டிஷனாக பிரித்து கூட சின்ன சின்னதாக அட்டையை வந்து கட் பண்ணி வைக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா க்ளோ போட்டு கூட ஒட்டலாங்க. ஹாட் க்ளூ போட்டு இந்த அட்டையை வந்து நீங்கள் ஒட்டிட்டீங்கன்னா இந்த பாக்ஸை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப அகைன் யூஸ் பண்ணிக்கலாம். என்னுடைய க்ளூகன் பார்த்திங்கன்னா வீணாக போயிடுச்சுங்க, ஒர்க் ஆகலை. அதனால தான் என்னால் ஒட்டி காட்ட முடியல. நீங்கள் ஒட்டி யூஸ் பண்ணுங்கள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா கடையில் வந்து புதினா, மல்லித்தழை, கருவேப்பிலை இது சேர்த்தே வாங்குவோம். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா புதினா இலையை மட்டும் நிறைய வச்சு தந்துடுவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா புதினா இலையும் நிறைய இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு வீணடிச்சிடுவோம். அப்படி வீணாக்காமல் ரொம்ப நாள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் நியூஸ் பேப்பர் தான் எடுத்துருக்கிறேன். என்கிட்ட பார்த்திங்கன்னா புதினா இலை வந்து நிறையவே இருக்குது. அதனால் நான் வந்து இது மாதிரி நிறைய நியூஸ் பேப்பர் எடுத்துருக்குறேங்க. அதாவது நான் ஒரு ரெண்டு மூணு நியூஸ் பேப்பரை எடுத்துக்கிட்டு அது உள்ளார பார்த்திங்கன்னா இந்த புதினா இலையை வச்சுருக்கேன். அது மேலே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பேப்பரை ஃபுல்லாகவே சுற்றி விட்டுடலாம். பேப்பரை சுற்றி விட்டுட்டு பார்த்திங்கன்னா கீழேயும் மேலேயுமே இது மாதிரி ரப்பர் பேண்ட் அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு நூல் போட்டு சுற்றிக்கலாங்க. இது மாதிரி காற்று புகாத அளவுக்கு நம்ம நூல் போட்டு சுற்றுனதுக்கப்புறம் இதை ஒரு கேரி பேக் உள்ளார வச்சு இது வந்து மேலேயுமே இந்த கேரி பேக்கை வந்து கட்டி இதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். இப்படி செய்கிறதுனால பத்து நாள் அளவுக்கு நம்மளுக்கு வந்து அப்படியே வீணாகாமல் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் அப்படியே எடுத்து காட்டுறேங்க. இது வந்து மல்லித்தழை. நான் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தழை, கருவேப்பிலை இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் நான் வந்து பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். எப்படி பார்த்தீங்கன்னா கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர், இது மேலே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா மூடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரம் தெரியுது இல்லையா? இந்த ஈரம் வரதுனால தான் உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே வந்து உங்களுக்கு இந்த மல்லித்தழை கருவேப்பிலையெல்லாம் சீக்கிரமே வீணாக போயிடும். கருவேப்பிலையுமே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் பாருங்கள், இது வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே ஸ்டோர் பண்ணது. இது ஸ்டோர் பண்ணி ஒரு த்ரீ டேஸ் அளவுக்கு ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கீழேயும் டிஷ்யூ பேப்பர் போட்டு இருக்கேன், மேலேயும் டிஷ்யூ பேப்பர் போட்டு ஸ்டோர் பண்ணுறேன். இப்படி பண்ணுறதுனால வந்து நம்மளுக்கு வீணாகாமல் அப்படியே வந்து நம்ம எப்போ வேணாலும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. டென் டேஸ் ஆனாலும் கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா திராட்சையெல்லாம் வாங்கி சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா சில சமயம் கழுவாமையே வந்து இதை சாப்பிடுவோம். சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா தொண்டை வந்து கரகரப்பாக தெரியும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் உள்ள கெமிக்கல் தாங்க. இந்த திராட்சையில் பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்துலாம் அடிப்பாங்கங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கே பூத்த மாதிரி வெள்ளையாக தெரியுது இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் இல்லாமல் நம்ம எப்படி வந்து இதை சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். திராட்சையை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி தான் எடுத்துருக்கிறேன். மஞ்சள் பொடி பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் எடுத்துக்கிறேன். அடுத்ததாக இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. அப்படியே விட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நார்மல் வாட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அலசு அலசிட்டு இப்போ சாப்பிட்லாங்க.
இந்த மஞ்சள் பொடியில் பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக் தன்மை இருக்கிறதுனால இந்த உயிர்கொல்லி மருந்தோட தன்மையை வந்து அழிச்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இதை டிப்புன்னு சொல்கிறத விட உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு சமையல் குறிப்பு தாங்க கொடுக்க போகிறேன். முருங்கைக்கீரை.
எல்லா கீரையை விடவும் முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா அதிகமான சத்துக்கள் இருக்குங்க. இந்த முருங்கைக்கீரையை பார்த்தீங்கன்னா நான் ஆஞ்சி எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த முருங்கைக்கீரையை வச்சு என்ன பண்ண போகிறேன்னு பார்க்குறீங்களா? ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு சூப் ரெசிபி தான் பண்ணி காட்ட போகிறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை முடி தேங்காவை வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபில்டர் தட்டு வச்சு இது மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து சூப் பண்ணுறதுனால அந்த நல்லா வந்து தண்ணி கலந்து அந்த தேங்காவை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த அரிசியை ஏன் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த சூப்புக்கு பார்த்திங்கன்னா இந்த அரிசி களைஞ்ச தண்ணி கண்டிப்பாக தேவைப்படுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து அரிசியை களைஞ்சி அந்த தண்ணியை கீழே விட்டுட்டேன். இது இப்போ எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டாவது தண்ணி. ரெண்டாவதாக நம்ம இந்த அரிசியை களைஞ்சி அந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பவுல் அளவுக்கு தேங்காய் பாலும் ஒரு பவுலுக்கு அரிசி களைஞ்ச தண்ணியும் எடுத்துக்கிட்டோம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் இந்த முருங்கைக்கீரை சூப்பு பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம அரிசி தண்ணியை விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வெங்காயம் வந்து நான் இதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை சின்னதாக கட் பண்ணி கையால் கசக்கி போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். எனக்கு கீரை அதிகமாக இருக்கிறதுனால ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய் அளவுக்கு சுட்டு எடுத்துக்கிறேங்க. ஸ்டவ்வில் சுட்டு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதையுமே சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதி விட்டு எடுத்துக்கலாம். இந்த டைமில் இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆப்பச்சோடா உப்பு எடுத்துக்கிறேங்க. அதையுமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த முருங்கைக்கீரையை வந்து போட்டுக்கலாம். இதை போட்டதுக்கப்புறம் இதை வந்து நல்லா இந்த தண்ணியில் வந்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு பார்த்திங்கன்னா இதை ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓப்பனாக விட்டு க்ளோஸ் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கீரை வெந்துருச்சுங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணி ஒரு டென் செகண்டில் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு கடாய் வந்து ஸ்டவ்வில் வச்சு ஒரு ஆயில் ஊற்றி அதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அது கொஞ்சமாக வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட பெருஞ்சீரக பொடி, நான் கீரை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால பெருஞ்சீரக பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சின்ன டீஸ்பூன் பார்த்துக்கோங்க. இதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இந்த கீரையில் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து இந்த கீரையில் வந்து இதை சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பரான கீரை சூப்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும், உடலுக்கு ரொம்பவும் ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay friends, next tip என்னன்னு பார்க்கலாம். நம்மள நிறைய பேர் பார்த்திங்கன்னா கட்டி வெல்லம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். நம்ம இந்த கட்டி வெல்லம் பார்த்திங்கன்னா முழுசாக வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இடித்து யூஸ் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாகவே இடித்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அப்படி செய்யும் போது பார்த்திங்கன்னா இந்த வெல்லம் வந்து கொஞ்சம் நீர் கோத்த மாதிரி சீக்கிரமே கெட்டு போயிடும். அப்படி சொட்டு கூட நீர் கோர்த்து வீணாகாமல் இதை வந்து எப்படி ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு கல் பாட்டில் எடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி கிளாஸ் கண்டெய்னர் எடுத்துக்கலாம். இதில் வந்து கீழே வந்து கொஞ்சமாக அரிசி சேர்த்து மேலே ரெண்டு டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கிறாங்க. இப்படி போட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுறதுனால நம்மளுக்கு இந்த வெல்லம் சொட்டு கூட வீணாகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஜூஸை வந்து நம்ம ரெகுலராக குடிச்சு வர்றதுனால நம்ம உடலில் உள்ள நச்சுக்கள் எல்லாமே வெளியேறி நம்ம உடல் சருமம், தலைமுடி எல்லாமே பொலிவாக இருக்குங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, இது மூன்றுமே எடுத்துக்கிறேன். இது மூணுத்தையுமே பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாதாம் எடுத்துருக்கிறேன்.
பாதாம் அப்புறம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு முந்திரி, இது ரெண்டத்தையுமே நார்மல் வாட்டரில் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம எடுத்து வச்ச மல்லித்தழை, கருவேப்பிலை, புதினா, தேங்காய், அது கூட ஒரு மூணு நாலு ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஃபில்டர் தட்டு வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டும் ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. இந்த குப்பையை வந்து தூக்கி போடாமல் நம்ம செடிக்கு வந்து உரமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம இந்த பாதாம் முந்திரியை வந்து பார்த்திங்கன்னா தனியாக அரைச்சிக்கணும், அது கூட சேர்க்கக்கூடாது. தனியாக இதை வந்து நல்லா தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இது மாதிரி ஒரு பீட்டர் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். இதுக்கு வந்து நார்மல் சுகர்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறதுனால இதோட பெனிஃபிட்ஸ் முழுமையாக கிடைக்கும். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்த் ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.